Experience your dream retirement life for a day.
Haryana சட்டமன்ற தேர்தல் நிறைவடைந்த நிலையில் அங்கு பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வருகிறது. ஹரியானா சட்டமன்ற தேர்தல் சனிக்கிழமை நடந்து முடிந்தது. இதன் முடிவுகள் அக்டோபர் எட்டாம் தேதி வெளியாக இருக்கின்றன. ஹரியானாவில் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இதில் துருவ் ரிசர்ச் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளில் காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பது முதல் அறுபத்தி நான்கு இடங்கள் வரை கிடைக்கும், பாஜகவுக்கு இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு இடங்கள் வரை கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. I N L D கட்சி மற்றும் பகுஜன் சமாஜ் கூட்டணிக்கு எந்த இடங்களும் கிடைக்காது என்றும் இதில் கூறப்பட்டுள்ளது. பீப்பிள் பல்ஸ் நடத்திய கருத்து கணிப்பில் காங்கிரசுக்கு நாற்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி ஒரு இடங்கள் வரை கிடைக்கும் என்றும் பாஜகவுக்கு இருபது முதல் முப்பத்தி இரண்டு இடங்கள் கிடைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைனிக் பாஸ்கர் நடத்திய கணிப்பில் காங்கிரஸ் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி நான்கு இடங்களும் பாஜகவுக்கு பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது இடங்களும் I N L D மற்றும் பிஎஸ்பி கூட்டணிக்கு ஒன்று முதல் ஐந்து இடங்களும் கிடைக்கும் என்றும் தெரியவந்துள்ளது. ஆக்சிஸ் my India நடத்திய கருத்து கணிப்பில் காங்கிரசுக்கு ஐம்பத்தி மூன்று முதல் அறுபத்தி ஐந்து இடங்கள் கிடைக்கும் எனவும் பாஜக பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு இடங்களை வெல்லும் என்றும் கணித்துள்ளது. இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் இணைந்து கருத்து கணிப்பு நடத்தின. இதில் காங்கிரஸ் ஐம்பது முதல் அறுபத்தி எட்டு இடங்களை வெல்லும் என்றும் பாஜக இருபது முதல் இருபத்தி எட்டு இடங்களை வெல்லும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ரிபப்ளிக் பாரத் மேட்ரிஸ் நடத்திய கணிப்பில் காங்கிரஸ் ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி இரண்டு இடங்களை வெல்லும், பாஜக பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு இடங்களை வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி போட்டியிட்டாலும் அதிகபட்சமாக ஒரு தொகுதியில் மட்டுமே வெல்லும் என்று இந்த கருத்து கணிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையை பிடிக்க நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என்றிருக்கையில் காங்கிரஸ் கட்சி குறைந்தது ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் வெல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. எனவே ஹரியானாவில் பத்து ஆண்டு காலத்திற்கு பிறகு பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.